அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதி 22/2/2025. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா 3:22, அதாவது சாயந்தரம் மாலை 3:22 வரை பரணி, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். சந்திரன் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா அதே விருச்சிக ராசியில தான் இருக்காரு. பொதுவாக இன்று நாள் வந்து நல்லா இருக்குது. சம நோக்கு நாள் தான். பூமிக்கு மேலே சமமாக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஒரு ரொம்ப ஆழம் இல்லாமல் சின்ன சின்னதாக ஒரு பயிர் வைக்கிறது, தரை போடுறது, டைல்ஸ் ஓட்டுறது, பூமிக்கு மேலே செய்யக்கூடிய நல்ல சிந்தனைகள் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யலாம். இன்று வந்து சம நோக்கு நாள் தான், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு சந்திரன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கார். சரிங்களா? அப்படியே மேஷம், முதல் ராசி வந்து மேஷம். மேஷம் வீடு காலியாக இருக்குது. அதன் அதிபதி செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். அதனால் மேஷ ராசிக்காரங்க இம்பேஷன்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைக்கி டே வந்து நல்லா இருக்கும். அவசரப்பட்டு வார்த்தையோ முக்கியமான ஒப்பந்தங்கள் தள்ளி வைப்பது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷபத்துக்குன்னே உரிய சுக்கிரன் மீனத்து வீட்டில் ராகு கூட சேர்ந்துருக்காரு. பட் ரிஷபத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார், பகை வீட்டில் தான். ரிஷப ராசிக்காரங்க சுக்கிரத்தின் அதிபதியாக இருக்கிறதுனால அவங்க வந்து கிளராந்தஸ் ஜென்சன்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுனத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் சூரியன் சனி கூட இருக்காரு. அங்கே பொறுமை ரொம்ப தேவைப்படுது அவருக்கு. ஜென்ஷன், இம்பேஷன், கிளராந்தஸ்ன்ற மலர் தீர்வு மிதுன ராசி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன், அவர் எங்கே இருக்காருன்னா விருச்சிகத்தில் இருக்கார். நீச்சம் பெறுறாரு. அங்கே போயிட்டு நீச்சம் பெறுறதுனால இப்படி இப்படி ஆகிடுவார், தன்னை தானே டல் ஆகிடுவார். அதனால அந்த டல்னஸ் போனோம் அப்படின்னா நீங்கள் ஜென்ஷன் ஆஸ்பன்ற சிக்கரி, ஜென்ஷன் ஆஸ்பன் சிக்கரின்ற 3 ரெமெடி நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்மத்தின் அதிபதி சூரியன் எங்கே இருக்காரு? சனி கூட இருக்கார். புதன் கூட போய் சேர்ந்து கும்பத்தில் இருக்கார். அதனால் வெர்வைன், இம்பேஷன், ஜென்சன், கிளராந்தஸ் எடுத்துக்கினாங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசி. கன்னியினுடைய அதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் சூரியன் சனி கூட போய் சமம் பெற்று தான் இருக்கார். அதனால் வந்து பெரிய இது நஷ்டம்லாம் கிடையாது, நல்ல டே தான். அவங்க ஸ்வீட் செஸ்னட் ஜென்சன்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பத்தினுடைய அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்காரு? ராகு கூட மீனம் வீட்டில் போய் இருக்காரு. Wild rose and then aspen chicory, இந்த 3 ரெமெடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, சந்திரன் நீச்சம் பெற்று இருக்காரு. அதனுடைய அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மேலே கார்னர் ரைட் சைடில் மிதுனம்ல இருக்காரு. அதிபதி வந்து புதனில் இருக்கிறதுனால விருச்சிக ராசி வந்து aspen, Chloranthus and then gorse கூட லார்ச் ஆட் பண்ணிங்கன்னா இந்த நாள் ரொம்ப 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 நல்லா இருக்கும் அவங்களுக்கு. தனுசு ராசி, குருவினுடைய வீடு. அதிபதி எங்கே இருக்காரு? ரிஷபத்தில் இருக்காரு. அதனால அவங்க வந்து ஜென்ஷன் எடுத்துக்கலாம், வாட்டர் வயலட் கலந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தின் அதிபதி சனி எங்கே இருக்காரு? தன் வீட்டில் மேலேயே தான் இருக்கார், கும்பத்தில். கூட சூரியன் இருக்கிறதுனால புதனும் இருக்கிறதுனால, புதன் சமம் பெற்றாலும் சூரியன் இருக்கார். அதனால ஜென்சன், கிளராந்தஸ் கூடிய அடிஷ்னலாக தேவைன்னா கார்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா மகரம் இன்னைக்கு வந்து நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கும்பராசி. கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சந்திரன் சாரி, சூரியன் புதன் சனி இருக்காங்க. அந்த நாள் நல்லா இருக்கணும். கும்பராசிக்காரங்கன்னா ஜென்ஷன் எடுத்துக்கோங்க, ஜென்ஷன் அதிகமாகவும். அதுக்கப்புறம் கிளராந்தஸ் செராட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீனம் ராசி, மீனத்தில் யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ராகு சுக்கிரன் இருக்கிறதுனால வைல்ட் ரோஸ் கட்டாயமாக இவங்க எடுக்கணும். வைல்ட் ரோஸ் வால்நட் எடுத்துக்கோங்க. கூட ஜென்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாள் வந்து நிதானமான ஒரு செயல்போக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சமநோக்கு நாள்ன்றதுனால எல்லா ராசியுமே வந்து நல்லா இருக்குது. இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆட்கள், ரொம்ப கவனம் இல்லை, கவனமாக இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை வரை பரணி, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். இந்த ரெண்டு பேருக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால வாய் அடக்கத்தோட பொறுமையாக இருக்கிறது ரொம்ப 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 நல்ல நாள். மற்றபடி இன்று நாள் வந்து நல்லா இருக்குது. எல்லாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.